இம்மாதம் தங்களுடைய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அன்பு நேயர்களே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். Light of the World Ministry சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துதலை நாங்கள் தெரிவிக்கிறோம். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்மை பத்திரமாய் நடத்தி வந்த, நம்மை பாதுகாத்து வந்த அந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போமா? ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக நாம் இப்போ சிந்திக்க போகிற இந்த தீர்க்க தரிசன வார்த்தையை விசுவாசிக்கிறவர்களுக்கு இது அப்படியே சம்பவிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு என்ன தெரியுமா? பி ஓப்பன், திறக்கப்படுவாயாக என்ற ஒரு வார்த்தையை தான் தேவன் இந்த நாளிலே உங்களுக்காக ஜெபித்த போது உங்கள் ஒவ்வொருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்னும் திறக்கப்பட வேண்டும், உங்கள் ஒவ்வொருடைய பொருளாதார காரியங்கள் இன்னும் திறக்கப்பட வேண்டும், இன்னும் தரிசன கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தெய்வீக வெளிச்சத்தோடு கர்த்தர் கொடுத்ததான வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நம்பிக்கை உள்ளவர்களாய் உண்மையான இதயத்தோடு இதை கேட்டு என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களானால், இது வரைக்கும் இத்தனை ஆண்டுகள் அது கடந்த எட்டு மாதங்கள் மேலாக அடைக்கப்பட்டிருந்த பல வாசல்களை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக திறப்பார், திறந்து விட்டார். விசுவாசிக்கிறவர்கள் ஆமேன் என்று நாம் சொல்லலாம். உங்களுக்குடைய ஆசீர்வாதத்துக்காக இதோ மார்க்கின் புஸ்தகத்திலே ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்க போகிறோம். From the book of Mark chapter seven verse thirty four.
வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம்.
எப்பத்தா என்று இயேசுவானவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து ஒரு கட்டப்பட்ட நிலைமையில் இருந்த மனுஷனுக்காக பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதனுடைய பொருள் திறக்கப்படுவாயாக. அது பின்பாக பார்த்தீங்கன்னா அவனுடைய செவிகளும் கட்டப்பட்டிருந்த அவன் நாவும் திறக்கப்பட்டு செவ்வையாய் அவன் பேசினான் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்க எதையெல்லாம் செம்மையானது நல்லதுன்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்க வாழ்க்கையில என்ன ஆயிடுச்சு? ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதாவது நீங்க நன்மை நினைச்சீங்க, ஆனா அப்ப இப்பதான் தெரியுது, ஐயோ தீங்கில போய் நான் சிக்கிட்டேனே, ஐயோ போராட்டத்துல போய் மாட்டிக்கொண்டேனே என்று நீங்க கலங்குறீங்க இல்லையா? உங்களுக்காக தான் இந்த வார்த்தை. முதலாவது தேவன் உங்களுக்கு நன்மையை திறக்க போகிறார். நீ தவறான நட்புல போய் சிக்கி விடாதபடி, தவறான நபர்களோடு தொடர்புல இருந்து விடாதபடி, அல்லது தகாத காரியத்திலே சிக்குண்டு நீ சின்ன பின்னமாய் மாறிவிடாதபடி என் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலிருந்து விசேஷமாய் உங்களுடைய மனக்கண்களை திறக்க போகிறார். Until God open your inner eyes, it is very difficult to understand the divine light of Almighty. அந்த சர்வ வல்லவருடைய வெளிச்சம் என்ன அல்லது சாத்தானுடைய இருள் என்ன என்பதை பகுத்தறிய கூட முடியாதபடி இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளை நீங்க எவ்வளவாய் சிக்கி இருக்கிறீர்கள் என்பது கர்த்தருக்கு தெரியும். ஆக வரப்போகிற இளைஞர்களாகிய அல்லது உங்களுடைய வருங்கால சந்ததியாகிய ஒவ்வொரு பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்றார், திறக்கப்படுவாயாக. God wants to bless our new generation. வரப்போகிற இளைஞர்கள், அதாவது வாலிபர்களை கர்த்தர் தன் கரத்தில் எடுக்க வேண்டிய காலங்கள் தொடங்கிவிட்டது. The time has come for young and youth generation. இப்படிப்பட்ட வாலிபர்களுக்கான காலங்களும் நேரங்களும் தொடங்கிட்டு கர்த்தர் சொல்ல, திறக்கப்படுவாயாக. இந்த நாளிலிருந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற வாலிபர்கள் அல்லது உங்களுக்கு கீழாக இருக்கக்கூடிய வாலிப செல்வங்களாகிய பிள்ளைகள், படிக்கிற மாணவ செல்வங்கள், இப்படியாக வேலை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபர்கள், இப்படி பல அருமையான சாதனை செய்ய துடிக்கிற வாலிப பிள்ளைகளுக்கு தேவன் முதலாவது தர ஒரு வார்த்தை, என் பிள்ளைகளே உங்கள் கண்களை நான் திறக்க போகிறேன், நீ திறக்கப்படுவாயாக. அதோட அர்த்தம்னா you must walk in righteous, அதாவது நீதியின் பாதையிலே உன்னை நடத்த ஆண்டவராகிய தேவன் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். அதனால பாதை இதுவே, ஜீவ பாதை எது என்பதை விசாரித்து பத்திரமாய் நடக்க ஆண்டவர் கிருபை பாராட்டுவார். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தர விரும்பினாலும் நம்முடைய வாழ்க்கையில தேவன் பல அதிகாரங்களை தர இருக்கிறார். இந்த நாளிலிருந்து நீங்களும் நானும் தேவன் தரக்கிற தர விரும்புகிற அந்த அதிகாரங்கள் என்ன என்பதை நாம் சிந்திக்க போகிறோம். அடுத்தது அதை எப்படி நாம் பயன்படுத்தினால் எப்படிப்பட்ட ஜெயத்தை ஆண்டவர் நாம் தர விரும்புகிறார் என்பதை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த வெளிச்சத்தை நமக்கான ஏசாயாவின் புஸ்தகத்துல இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்க போகிறோம். From the book of Isaiah chapter twenty two verse twenty two.
தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான்.
இந்த வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் பூட்டாதபடி அவன் திறப்பானா, ஒருவரும் திறக்க கூடாதபடி அவன் பூட்டுவானா. பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக தீங்கு செய்தவர்கள் அல்லது உங்க பார்வைக்கு தெரியாது, அவங்க நல்லவங்களை போலதான் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த நாளில கர்த்தர் இந்த செய்தி உங்களை சந்தித்து கொண்டிருக்கும் போது He help you to understand, அதாவது நீங்கள் புரிந்து கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் பெரும் உதவி செய்ய போகிறார். அது என்னன்னா, தேவனுடைய வல்லமையானது உங்கள் மித்தம் உங்களுக்கு தீமை வரக்கூடிய, நல்ல கவனிங்க, உங்க ஆத்துமாவை கெடுக்கக்கூடிய அல்லது உங்கள் எதிர்காலத்தை சூன்யமாக்கக்கூடிய அல்லது உங்களுடைய குடும்பத்தை உங்களுடைய விசுவாசத்தை குலைக்கக்கூடிய அல்லது தீங்காய் நடப்பிக்கக்கூடிய பல வாசல்களை கர்த்தர் பூட்ட போறாரு. அதே போல பல ஆண்டுகளாக பூட்டப்பட்டிருக்கிற நீங்க காத்திருக்கிறீங்க. திருமணம் என்பது ஒரு நன்மையான ஒரு விஷயம். பிள்ளை பேர் என்பது கர்த்தரால் வருகிற ஆசீர்வாதம். அதே போல வேலையில் ஒரு வாசல் வரணும். அடைக்கப்பட்டிருக்கிற விசா எல்லாம் தேவன் திறந்து தரப்போகிறார். கர்த்தர் சொல்லுகிற தீர்க்க தரிசன வார்த்தை இது. You people going to receive and divine blessings in the sense, அடைக்கப்பட்டதான visa போன்றதான வாசல்களை கர்த்தர் திறக்க போகிறார். உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மையை யாரும் கெடுக்க முடியாது. சிலதை கர்த்தரே பூட்டி வைத்திருக்கார். காரணம் என்னன்னா, ஒருவேளை மனுஷிகமா அதை நீ ஜெ பெற்றுக்கொள்ள முயற்சித்தாலும் அது உனக்கு தீங்கை தான் கொடுக்குமே தவிர நன்மையை தராது. ஆகவே தயவு செய்து என் அன்பானவர்களை, அடைக்கப்பட்ட வாசல்கள்லாம் திறக்கப்படுறதை நான் பார்க்குறேன். I feel the power of Holy Spirit right now. கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ உங்க விடுதலை உண்டுன்றபடி இந்த செய்தியை கேட்டுருக்கும் போது ஒவ்வொரு மேலும் அன்னைக்கு நூத்தி இருபது பேர் மேல மேல்மாடியில கூடியிருந்தவங்க மேல அப்போஸ்தலர் ரெண்டு ரெண்டும்படி பரிசுத்தாவினை இறங்கி வந்தது போல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது யாராருடைய நாவெல்லாம் கட்டப்பட்டிருக்கோ, துதிக்க கூடாதபடி, ஆண்டவரை பற்றி பேசக்கூடாதபடி, சுவிசேஷம் சொல்லக்கூடாதபடி, நன்மையானவர்களை பேசக்கூடாதபடி கட்டப்பட்டிருக்கிறோ அந்த நாவெல்லாம் இப்ப கட்டவிழ்க்கப்படுவதை நான் பார்க்கிறேன். அதே போல தாராளமாய் திக்கற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் மிஷினரிகளுக்கும் உண்மையான தரிசன பாரம் உள்ளவர்களுக்கும் தாராளமாய் கணக்கு பார்க்காம தாராளமா கொடுக்கத்தக்க அளவுக்கு உங்க கைகள் திறக்கப்பட முடியாதபடி கட்டப்பட்டிருக்கோ அதெல்லாம் இப்ப திறக்கப்படுவதை பார்க்கிறேன். அதே போல முழங்காலில் மணிக்கணக்கா ஜெபிக்க கூடாதபடி கட்டப்பட்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் தேவன் இப்போது ஜெப ஆவியினால விடுதலை ஆக்கி கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். இன்னும் சொல்லி கொண்டே இருக்கலாம். ஆக அடைக்கப்பட்ட வாசல்கள் திறந்தாயிற்று. பி ஓபன்ட், திறக்கப்படுவாயாக. இப்போ கர்த்தர் உங்களுக்காக வைராக்கியம் பாராட்டுகிறார். இந்த நாளிலும் கூட மத்தேயுவின் புஸ்தகத்துல உங்களுடைய விடுதலைக்காக இதோ தேவன் தருகிற மத்தேயுவின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து, when you read Gospel book of Matthew chapter sixteen verse nineteen,
பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார்.
தேவனாகி இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ஒரு விசேஷித்த அதிகாரம் தான் இது. இப்போ என்னன்னா, நம்முடைய தேசத்தை வரைபடத்தை நம்முடைய கண்கள் முன்பாக கொண்டு வந்து இன்னிலேருந்து ஜெபிங்க, ஆண்டவரே இந்தியாவிலே ரட்சிப்பின் ஊற்று பெருகிட, ஜனங்கள் சார சாரியா ரட்சிக்கப்பட நீர் எனக்கு தந்த அதிகாரத்தின் பேர்ல இப்போது இயேசுவின் நாமத்தினால் திறக்கப்படுவதாக. எப்பத்தான் சொல்லுங்க, இந்தியாவின் வரைபடத்துக்கு நேரம் உங்க கையை தூக்குங்க. நான் சொல்றது என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்துல கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக அவருடைய கிருபையினால் செய்து வருகிற அந்த முழு நேர பணியில ஏசப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்ததை தான் நான் சிறு பிள்ளை போல விசுவாசித்து செய்து வரேன். இது வரைக்கும் எந்த இடத்துலையும் கர்த்தர் என்னை கீழே விட்டதில்லை, இனிமேலும் விட போறதில்லை. என்னை மாத்திரமல்ல, என் குடும்பத்தாரை மாத்திரமல்ல, நிச்சயமாய் சொல்லுகிறேன், தேவ கிருபையினால பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி இதே நாளிலே எங்கள் திருமண வாழ்க்கையை கர்த்தர் தொடங்கி வைத்தார். கர்த்தருடைய கிருபையினாலே ஒருவன் ஆயிரமும் இருவர் பதினாயிரம் பேரை விரட்டுவார்கள் என்ற வேத வசனத்தின்படி என்னோடு கூட கர்த்தருடைய கிருபையினால ரட்சித்தா அருமையான மனைவியை தேவன் தந்து இதுவரைக்கும் கர்த்தருடைய கிருபையினால நாங்கள் மாத்திரமல்ல எங்கள் பிள்ளைகளோடு கூட சேர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை இந்த அதிகாரத்தின் பேரில் எவைகளாம் நாங்கள் கட்டவிழ்க்கிறோமோ அது கட்டவிழ்க்கப்படுவதும், எவைகளாம் கட்டுகிறோமோ அது கட்டப்படுவதையும் தாவீதின் திறவுகோலை கையில கொடுத்த விசுவாசத்தின்படி இதுவரைக்கும் மாற்று துணி இல்லாமல் ஊழியத்துக்கு வந்த அடியனை கர்த்தர் இதுவரைக்கும் நடத்தி வந்தது போல ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி எங்கள் திருமண வாழ்க்கை தொடங்கின போது கர்த்தர் அறிவார், ஜீரோ பேலன்ஸோடு எங்கள் வாழ்க்கையை தொடங்கினோம். ஆனால் இந்த பத்தொன்பது ஆண்டுகள் நிறைவாகி தேவ கிருபையினால் இருபதாம் ஆண்டில் கால் எடுத்து வைக்கிறோம். கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்தி படிப்படியாய் மேன்மைப்படுத்தி வருகிறார். எதுக்கு சொல்கிறேன் பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ்கிற எங்களுக்கு அவரே எல்லாமா இருந்து மகிமையா நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றிட போறீங்க. ஆக தயவாய் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் இப்ப திறக்கப்பட போகிறது. பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களையும் நான் சொல்றேன், பூமிக்கு அடுத்த காரியங்களையும் நான் சொல்றேன். ஆக எல்லா விஷயங்களிலும் தேவன் நன்மையானதை மட்டும் உங்களுக்கு இப்ப திறந்து தரப்போகிறார். தீமைகளை ஏற்கனவே அவர் என்ன பண்ணிட்டாரு, அடைத்து போட்டார். இனிமேலும் மறுபடியும் சொல்ல, உங்களுக்கு விரோதமாக எழும்பின சத்துருக்கள் உபாகமம் இருபத்தெட்டு ஏழும்படி ஒரு வழியாய் வந்தவர்கள் ஏழு வழியாக சிதறி ஓடுவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. எங்களோடு கூட சேர்ந்து ஜெபிங்களா? தொடர்ந்து இந்த light of the world மினிஸ்ட்ரிக்காக எங்களுக்காகவும் நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்க மறந்துடாதீங்க. இப்பொழுது கூட உங்களுக்காக நான் மன்றாடி கேட்க போகிற ஆண்டவர் எப்பத்தா என்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். இதை விசுவாசிக்கிறவங்க என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய பெரிதான கிருபையினாலே ஆண்டவரே, கண்கள் மூடப்பட்ட, அது செவிகள் கேட்கக்கூடாதபடி அடைக்கப்பட்ட ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் உலக சத்தத்தை கேட்டிருக்கலாம், சாத்தானுடைய வஞ்சக சத்தத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாம், மன்னித்தருளும். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தை கேட்டு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்வில கர்த்தர் இப்போதே எப்பத்தா என்று சொல்லுகிற கண்கள் திறக்கப்படுவாயாக. யாருடைய கண்கள் எல்லாம் இயேசுவை காணக்கூடாதபடி கட்டப்பட்டிருக்கோ அவை திறக்கப்படட்டும். இருதயம் ரட்சிக்கப்பட விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடாதபடி யாருடைய இருதயம் எல்லாம் கட்டப்பட்டிருக்கோ அந்த இருதயம் திறக்கப்படுவதாக. எந்த உண்மை உத்தமமான பணிகளுக்கு ஆத்ம பாரத்தோடு பணியாற்றக்கூடிய உத்தமர்களுக்கு ஆண்டவரை தாராளமாய் கொடுத்து உதவி செய்யக்கூடாதபடி யாருடைய கைகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கோ அது திறக்கப்படுவதாக. இப்பொழுதும் தகப்பனே, தாவீதின் திறவுகோலின் தந்தது போல இப்பொழுது உம்மால் அபிஷேகம் பண்ணப்பட்ட உம்முடைய ஊழியக்காரன் நான் இப்பொழுது செபிக்கிறேன். யாராருடைய வாழ்க்கை நன்மையெல்லாம் பூட்டப்பட்டிருக்குமோ அது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்ப திறக்கப்படுவதாக. யாருடைய வாழ்க்கையெல்லாம் இப்ப தீமையானது பெருகி கொண்டிருக்குமோ அதையெல்லாம் இப்ப பூட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. இனி உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கவலையும் துக்கத்தையும் வேதனையும் அவர்கள் கண்ணீர் விட்டு ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி சம்பாதித்த அந்த பணத்தை கொள்ளடிக்க பார்க்கிற, அவர்கள் நேரத்தை அவர்கள் குடும்பத்தை சேதப்படுத்த பார்க்கிற, இவர்களுடைய சமாதானத்தை கெடுக்க பார்க்கிற நல்ல திருமண வாழ்க்கை அமையக்கூடாதபடி, கற்பத்தின் கனி பெறக்கூடாதபடி என்னென்ன வகையில சத்துரு தடைப்பட்டு கொண்டிருப்பார், அந்த தடையெல்லாம் இப்போ உடைவதை நான் பார்க்கிறேன். திறக்கப்படுவாயாக. இப்போது அடைக்கப்பட்ட கர்ப்பங்கள்லாம் திறக்கப்படுவதை நான் பார்க்கிறேன். அடைக்கப்பட்ட விசா எல்லாம் இயேசுவினால் திறக்கப்படுவதை நான் பார்க்கிறேன். அடைக்கப்பட்டிருக்க பொருளாதார சூழ்நிலையெல்லாம் மாற்றப்படுவதை பார்க்கிறேன். சுவிசேஷ ஊழியம் பிரபலம் அடையக்கூடாதபடி, சபைகள் கிராமங்களிலும் பட்டணங்களிலும் எழும்பக்கூடாதபடி தடை பண்ணி கொண்டிருக்கிற அந்த சாத்தானின் தந்திரங்களாம் இப்போ திறக்கப்படுவதை பார்க்க, அவையெல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதாக. தகப்பனே, பூமியில எவைகளை கட்டுவீர்களோ பரலோகத்தில் கட்டப்படும் சொன்னீரே. ஆண்டவரே, கிறிஸ்துவின் அன்பிலும் உம்முடைய பிள்ளைகள் கட்டப்படட்டப்பா. ஏன்னா பரலோகத்தில் சண்டை கிடையாது, பிரிவினை கிடையாது, நான் நீ என்கிற போட்டி கிடையாது. அங்கே அன்பினால் நிறைந்து ஊழியம் செய்ய போகிறாங்க, துதி பாடி ஆராதிக்க போகிற ஆண்டவரே. அதே தன்மை இந்த பூமியில மக்கள் பார்க்கட்டும். மெய்யான கிறிஸ்தவர்களாய் ஒவ்வொரு மாறட்டும். இந்த வார்த்தை கேட்டு இதுவரைக்கும் ஆண்டவரே தங்கள் இருதயத்தின் ஞானஸ்தானத்தை நேராக திறக்காதவர்கள் இப்போ திறக்கட்டும். ரட்சிப்புக்கு நேராக திறக்கட்டும். ஆண்டவரே, அழைப்புக்கு நேராக, தேவனுடைய அழைப்புக்கு நேராக திறக்கட்டும். என் தேவன் ஒவ்வொரு நீ தொட்டு ஆசீர்வதிக்காக நன்றி. இப்பொழுதும் கூட எங்கள் வாழ்வில் இந்த பத்தொன்பது ஆண்டுகள் உம்முடைய கிருபையினாலே இந்த திருமண வாழ்க்கை நீ ஆசீர்வதித்து ரெண்டு பிள்ளைகளையும் தந்து அவர்களையும் உம்முடைய பிரசன்னத்தால் மூடி இதுவரைக்கும் ஆண்டவரே உம்முடைய தயவினால் இந்த புதிய இருபதாவது ஆண்டில் காலெடுத்து வைக்க எங்களை தயவு பண்ணினீரே, நன்றி அப்பா. நாங்கள் குடும்பமாக இன்னும் உம்மை சேவிக்கவும் ஆராதிக்கவும் பிள்ளைகளும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்க போவதற்காக ஸ்தோத்திரம். இத்தனை ஆண்டுகள் எங்களுக்காக ஜெபித்த உம்முடைய அன்பு பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த ஊழியத்தின் பாரத்தையும் தரிசனத்தை உணர்ந்து தங்களால் இயன்ற நேரத்தெல்லாம் ஆண்டு பல வகையில் எங்களுக்கு தோள் கொடுத்து உதவினார்களப்பா. அந்த அன்பு உள்ளங்களை ஒவ்வொரு நீர் ஆசீர்வதி பெருக பண்ணும். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபித்து வாழ்த்துதல் அனுப்பி கொண்டு இருக்கிற அனுப்பின ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும் தகப்பனே, கிருபை பாராட்டும். ஜீவாதிபதி பேசும் தெய்வம் வாழ்விக்கும் கடவுள் இயேசு மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த ஊழியத்துக்காக ஜெபித்த ஜெபிக்கிற தாங்குற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் பெருக பண்ணுவார். காரணம், அடைக்கப்பட்ட வாசல் எல்லாம் திறந்தாயிற்று. God bless you.
கர்த்தருக்கு சோத்திரம். இவ்வளோ நேரம் தேவனுடைய வார்த்தையை கேட்ட நீங்கள் யூடியூபில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
அன்பார்ந்த நேயர்களே, இன்று உங்கள் ஜெபத்தால் வளர்ந்து வரும் இந்த ஊழியத்தை தொடர்ந்து தாங்குங்கள். எவன் நீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு நீர் பாய்ச்சப்படும் என்ற தேவ வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நீங்களும் தாங்கி நீங்களும் ஆசீர்வாதம் பெறுங்கள். நீங்கள் உங்கள் ஜெபக்குறிப்பு மற்றும் உங்கள் உதாரணத்துவமான காணிக்கையை எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Brother R Mani Iyer, Light of the World Ministries, A P ஒன்று ஆறு இரண்டு ஏழு, நூற்றி மூன்றாவது தெரு, பதினான்காவது செக்டார், கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு.
உங்கள் காணிக்கையை வங்கி மூலம் அனுப்பிட எங்கள் முகவரி Light of the World Ministries, account number நான்கு ஆறு இரண்டு ஐந்து நான்கு இரண்டு ஒன்று மூன்று ஒன்று, Indian Bank, Ashok Nagar branch, I F S C code I D I B பூஜ்ஜியம் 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 ஏ பூஜ்ஜியம் மூன்று ஒன்று என்ற வங்கி கணக்கிற்கும் நீங்கள் உங்கள் ஊரிலிருந்தே காணிக்கையை அனுப்பலாம்.